சந்திக்க செய்த தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் உடைய வாழ்க்கையிலே அவருடைய சரீரத்திலே முள் அவர் தன்னை உயர்த்தாதபடி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற பகுதியிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இது மூன்றாவது பகுதி. ஏற்கனவே முதல் பகுதி, இரண்டாவது பகுதி, இது மூன்றாவது பகுதி. இந்த மூன்றாவது பகுதியிலே நாம் பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் முதல் ரெண்டு பகுதியை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல அதனுடைய லிங்க் இருக்கும். நீங்கள் போய் அந்த முதலாவது முதல் பகுதி இரண்டாவது பகுதியும் பார்க்கலாம். இது அதனுடைய மூன்றாவது பகுதி. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே சொல்லப்பட்ட வேத வசனத்தை தான் நாம் இங்கு பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வார்த்தை என்னவென்று சொன்னால், ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என்னை என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அதை என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. ஏற்கனவே நான் நம்ம பார்த்த முதல் பகுதியிலே தன்னை உயர்த்தாதபடிக்கு அல்ல, தான் உயர்ந்து போகு போகும் போகாதபடிக்கு தேவன் அந்த பகுதியிலேயே பவுல் சொல்றாரு பாருங்க, எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வெளிப்பாட்டின் மேன்மை நிமித்தம். இன்னொரு கிரேக் கிரீக் வேர்ல்ட் எப்படி போடப்பட்டிருக்கு சொன்னால், சர்பாசிங், ஒரு விசேஷமான அடைய ஒரு பெரிய கவனத்தோடு கூட ஜனங்களை ஈர்த்து ஜனங்கள் மனமாறும்படியாய் சுவிசேஷத்தை விசுவாசிக்கும்படியாக அந்த வெளிப்பாட்டை தேவன் ஒரு திட்டத்தோடு கூட அவருக்கு வெளிப்படுத்தி அந்த வெளிப்பாட்டின் நிமித்தமாய் அந்த வெளிப்பாட்டினுடைய ஒரு பெரிய தாக்கத்தை ஜனங்களுக்குள்ளே கொண்டு வந்து நேர்த்தியாய் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கப்படும்படியாய் நேர்த்தியாய் ஜனங்கள் கிறிஸ்துவினிடத்தில் திரும்பும்படியாக தேவன் அவருக்கு ஒரு மிஷன் ஒர்க்கை கொடுத்திருந்தார். அந்த வெளிப்பாட்டை தேவன் கொடு கொடுத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கம் என்ன? தேவனுடைய சுவிசேஷ வார்த்தையை மிகவும் நேர்த்தியாய் அற்புத விதமாய் அவர் போய் அதை செய்து தேவனுடைய திட்டத்தின் பிரகாரமாய் அற்புத விதமாய் புறஜாதிகளுக்குள்ளும் அங்கு இருக்கிற தேசங்களுக்குள்ளும் அதை பிரசங்கிக்க வேண்டும், அதன் மூலம் தேவனுடைய நாமம் மையப்பட வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தோடு கூட அந்த வெளிப்பாடு கொடுக்கப்பட்டது. அப்ப அந்த வெளிப்பாட்டோடு கூட தேவனுடைய திட்டத்தை அவர் செய்து முடிக்க கூடாதபடிக்கு அவரை தடை பண்ணுகிற பிசாசின் தூதனா இருக்குதுன்னு நாம் முதல்ல பார்த்தோம். ரெண்டாவது பகுதியில் என்ன பார்த்தோம்? அந்த மாம்சத்தின் முள் வியாதியா இருக்கும் என்று சொல்லி சிலர் சொல்லுகிறார்கள். அதற்கு என்ன சொல்லுகிறார்கள்? ஆண்டவர் சொன்ன பதில், மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த முள் என்னை விட்டு நீங்க என் சரீரத்தை விட்டு நீங்கும்படியாய் நான் மூன்று தரம் தேவனிடத்திலே மன்றாடினேன்.
ஆண்டவர் எனக்கு பதில் கொடுத்த பதில் என்ன? உன் பலவீனத்திலே என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலவீன என் பலன் பூரணமாய் விளங்கும் என்ற வார்த்தையை வைத்து, அந்த பலவீனம் என்ற வார்த்தை வியாதியிலே உண்டாகிற பலவீனமும் என்று சொல்லி அந்த கிரீக் வேர்ட்ல இரண்டாவது பகுதியில் நான் சொன்னேன். அதனுடைய அர்த்தம் இருக்கிறபடினாலே, அந்த டெபினேஷன்ல இதுவும் ஒரு அர்த்தம் இருக்கிறபடினாலே, அந்த ஒரு வார்த்தையை அந்த பலவீன பலவீனம் என்று சொல்லி, உன் பலவீனத்திலே என் பலன் என்று சொல்லி தேவன் தேவன் அங்கு பதில் கொடுக்கிறபடினாலே பவுலுக்கு இவர்கள் அந்த வார்த்தையை வைத்து சொல்கிறார்கள். அந்த பலவீனம் ஆண்டவர் பதிலை பலவீனம் என்று சொல்கிறபடினாலே அவருக்கு வியாதியா இருந்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இரண்டாவதாக அந்த பலவீனம் என்ற வார்த்தை வியாதியினாலே உண்டாகிற பலவீனத்தையும் காட்டுகிறபடினாலே பவுலுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மாம்சத்தின் முள் அவர் வியாதியை தான் குறிக்கிறது என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். ஆனால் நாம் இரண்டாவது பகுதியை இரண்டாவது பகுதியை பார்க்காத இரண்டாவது பகுதியை பாருங்க. மாம்சத்துல சரீரத்துல கொடுக்கப்பட்ட அந்த முள், அந்த முள் வியாதி இல்லை என்பதை ரொம்ப தெளிவாய் காட்டினேன். பவுலுக்கு வியாதி சரீரத்துல இல்லை என்பதை அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலும் அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே நடந்த சம்பவங்களை குறி விவரித்து காண்பித்தேன். வியாதி தேவன் கொடுக்கவில்லை, வியாதியா இருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல, வியாதியை வைத்து தேவன் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை. தேவனுடைய தெளிவான திட்டம் சுவிசேஷம் ரட்சிக்கப்படும் போதே சுகம், தெய்வீக ஆரோக்கியம், சுகம் தேவனால் உண்டாகிறது என்று சொன்னது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுல் சுகத்தோடு வாழ்ந்தார் என்பதற்கான எல்லா காரியத்தையும் நான் உங்களுக்கு இரண்டாவது பகுதியிலே காண்பித்தேன். இந்த மூன்றாவது பகுதியிலே என்ன காரியத்தை நாம் பார்க்க போறோம் என்று சொன்னால், இந்த ஏழாம் வசனத்திலே அப்படி என்று சொன்னால் அவர் சொல்லப்பட்ட என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிற, அது என்னை குட்டும் சாத்தானின் தூதனா இருக்கிறது என்று சொல்கிறதுடைய விளக்கம் என்னவென்று நாம் பார்க்க போகிறோம். என்ன கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், ரெண்டு காரியத்தை ஒன்றாய் கவனிக்க வேண்டும். அது என்ன? அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனா இருக்கிறது. என் மாம்சத்திலே ஒரு முள் இருக்கிறது. நான் ஏற்கனவே நம்ம பார்த்து விட்டோம், அது வியாதி இல்லை என்று சொல்லி. அப்போ இந்த முள் எதை குறிக்கிறது என்று சொன்னால், நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இந்த முள்ளுக்கு என்ற வார் முள் என்ற வார்த்தையை தான் என்று சொல்லப்படுகிறது. இந்த தான் முள் என்ற கிரீக் வார்த்தை எப்படி சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஸ்கோலோபாஸ் என்ற வார்த்தை உபயோகப்ப கிரீக் வேர்ட்ல உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. எஸ்கேஓ எல்ஓ பிஎஸ் என்ற கிரீக் வேர்ட் யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. தான் முள் என்ற வார்த்தைக்கு கிரீக் வேர்ட் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை உபயோகப்படுத்திருக்கிறது. அந்த தான், அந்த முள், அந்த மாம்சத்தில் இருந்த முள், அந்த கிரீக் வார்த்தையின் பிரகாரமாய் என்னுடைய காரியம் சொல்லப்படுகிறது சொன்னால், ஷார்ப் அஃப்ளிக்ஷன், கூர்மையான துன்பம். திரும்ப சொல்றேன் பாருங்க, அந்த மாம்சத்திலே முள் என்ற வார்த்தைக்கு கிரீக் வேர்டு பிரகாரமாய் அதனுடைய விளக்க விளக்கம் என்ன?
கூர்மையான துன்பம், கூர்மையான துன்பம். இது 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 ஒரு அர்த்தம் இருக்கிறது. அப்ப அது வியாதி இல்லைன்னு பார்த்துட்டோம். அப்ப இந்த முள் மாதிரி இருக்க ஒரு காரியத்துக்கு என்ன காரியம் சொல்லப்படுதுன்னு சொன்னால் கூர்மையான துன்பம், கூர்மையான துன்பம். அப்போ அவருடைய சரீரத்திலே ஒரு கூர்மையான துன்பம், முல்லை போல ஒரு கூர்மையான துன்பத்தை அவர் அனுபவிக்கிறார். இது ஒரு பக்கம். அப்படி இன்னொரு பக்கம் நீங்க பார்ப்பீர் என்று சொன்னால், சாத்தான், இது சாத்தானுடைய, அவரை குட்டும்படிக்கு இது சாத்தானுடைய தூதனா இருக்கிறது. தேவனுடைய வெளிப்பாட்டை வைத்து தேவனுடைய சித்தத்தையும் இந்த சுவிசேஷத்தையும் ஜனங்களுக்குள்ளே மிகவும் அவர்கள் ரட்சிக்கப்படத்தக்கதான அளவிலே தேவனுடைய வல்லமையோடு கூட ஒரு ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கும்போது அவர் உயர்ந்து போய் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடாதபடிக்கு அவருடைய சரீரத்திலே அவருடைய மாம்சத்திலே முள் என்கிற ஒரு கூர்மையான ஒரு துன்பம் உண்டாயிருக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். அந்த கூர்மையான ஒரு துன்பம், நல்லா கவனிங்க, சாத்தான் அவரை குட்டும் ஒரு தூதனாயிருந்தான். தேவன் எப்படி பவுலுக்கு ஒரு மிஷனை கொடுத்திருந்தாரோ அந்த வெளிப்பாட்டின் மூலமாய் ஜனங்களை சுவிசேஷத்துக்குள்ளாய் அவர்கள் ரட்சிக்கப்படவும் விசுவாசிக்கவும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாய் வர வேண்டும் என்று சொல்லி கொடுத்திருந்தாரோ, பாதாளம் பிசாசு சாத்தான் அவன் தன்னுடைய ஒரு தூதனை பர்பஸா பண்ணி அங்கிருந்து பவுலுக்கு விரோதமாய் அனுப்பி அனுப்பி ஒரு மிஷன் ஒர்க்க அவன் கொடுக்கிறான். தூதன் என்றே சொல்லப்பட்டிருக்கிறது, ஏஞ்சல், மெசேஞ்சர், பிசாசுனுடைய தூதன் என்று சொல்லி. அப்போது சாத்தான் என்ன ஒரு அவனுடைய தூதனை பவுலுக்கு விரோதமாய் செய்யும்படியாய் அவனுக்கு ஒரு மிஷன் ஒர்க் கொடுக்கப்படுகிறது. அவனுடைய வேலையே என்னன்னு சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுல் எங்கெல்லாம் இந்த தேவனுடைய வெளிப்பாட்டோடு கூட தேவனுடைய சுவிசேஷத்தை அற்புத விதமாய் அங்கு அதை சொல்லி ஜனங்களை தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராய் கொண்டு வந்து விடாதபடிக்கு அவரை தடை செய்ய வேண்டும் என்கிறதே அந்த சாத்தானால் அனுப்பப்பட்ட தூதனுடைய வேலை. அப்போ இவ பவுல் எங்கெல்லாம் போறாரோ அதை எப்படியாவது தடை பண்ண வேண்டும், அது எஃபெக்டா இருக்கக்கூடாது, எப்படியாவது அந்த தேவ வெளிப்பாட்டோடு கூட ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு விடக்கூடாது என்கிறதுக்காக இவனுக்கு ஒரு காரியம். அப்போ அப்படி செய்யணும்னா மன்னிக்கவும், அப்படி செய்வதற்காக பவுல் போகும்போதெல்லாம் ஒரு காரியம் நடக்கிறது. அதுதான் அந்த மாம்சத்துல முள், அந்த ஷார்ப்பான துன்பம் சொன்ன பாத்தீங்களா? என்ன என்று சொன்னால், ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க, அப்ப கொஞ்சம் உங்களுக்கு புரியும். மாம்சத்தின் முள் சரீரத்துல எதை குறிக்கிறது, என்ன சாத்தான் குட்டும் தூதனா இருந்ததுன்னு சொல்லி. எண்ணாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர் என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டிலே நீங்கள் தேசத்தின் குடிகளை உங்களுக்கு முன்பாக துரத்தி விடாமல் இருப்பீர்களானால் அப்போது அவர்களில் நீங்கள் மீதியாய் வைக்கிறவர்கள் உங்கள் கண்களிலே முள்ளுகளும் உங்கள் விலாக்களிலே கூர்களுமாய் இருந்து நீங்கள் குடியிருக்கிற தேசத்திலே உங்களை உபத்திரவப்படுத்துவார்கள். திரும்ப சொல்றேன் பாருங்க, மீதியாய் வைக்கிறவர்கள், நீங்கள் மீதியாய் வைக்கிறவர்கள் உங்கள் கண்களிலே முள்ளுகளும் உங்கள் விலாக்களிலே கூர்களுமா இருந்து நீங்கள் குடியிருக்கிற தேசத்திலே உங்களை உபத்திரவப்படுத்துவார்கள். ஆண்டவர் சொல்றாரு, இந்த நபரெல்லாம் மீதியா வைக்காத, எல்லாரையும் நீ துரத்த வேண்டும் என்று சொல்லி அங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கிறார். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது சொல்றாரு, நீ அப்படி பண்ணல அப்படின்னா யார நீ விட்டு விடுறியோ அவங்களே உனக்கு முள்ளு மாறி, இல்லை என்று சொன்னால் கூர்மையான ஒரு துன்பத்தை கொடுக்கிறவர் போல இருப்பாங்க. அப்படி அந்த வார்த்தை உபயோகப்படுத்திருப்பாங்க. கூர்களுமா இருந்து நீங்கள் குடியிருக்கிற தேசத்திலே உங்களை உபத்திரவப்படுத்துவார்கள். பெயினா இருப்பாங்க. உனக்கும் உன் சந்ததிக்கும் உன்னுடைய காரியத்துக்கும் உன்னை கூர்மையாய் உன்னை துன்பப்படுத்துகிறவர்களாய் இருப்பார்கள். அந்த பெயின், அந்த தான் இந்த இதே இந்த முள் என்ற வார்த்தை எபிரேய பதத்துல இந்த முள்ளும், அங்கு புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிற சரீரத்தில முள்ளும், அது கிரீக் வேர்ட்ல கொடுக்கப்பட்டது, இங்க ஹீப்ரு வேர்ட்ல கொடுக்கப்பட்டிருக்க ரெண்டும் அந்த முல்லை தான் குறிக்கிறது. அப்போ இதை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், பவுல் சரீரத்துல சொல்லுகிற அந்த முள் மாம்சத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது சாத்தானுடைய தூதர் என்று சொன்னால், தேவனுடைய வெளிப்பாட்டோடு கூட அவர் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களை கிறிஸ்துவிடத்துல வந்து சேரக்கூடாதபடிக்கு அவர் போய் பிரசங்கிக்கும் போதெல்லாம் பிசாசுடைய தூதன் வந்து அவருடைய சரீரத்தை துன்பப்படுத்தும்படியாக எண்ணாகமம் இருபத் முப்பத்தி மூணு ஐம்பத்தி ஐந்து பிரகாரமாய் மனுஷர்களை ஏவி விடுகிறான். அதுதான் மாம்சத்தின் முள். அவருடைய சரீரத்தை தாக்கும்படியாக, அவர் சரீரத்தை தாக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுலினாலே ரொம்ப எஃபெக்டா பண்ண முடியாது. வேதத்துல வாசித்துக்கலாம், வாசிக்கலாம் பாருங்க. சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம கால்ல ஒரு சின்ன ஒரு அடிபட்டுச்சு அப்படின்னா எவ்வளவு வலியை கொடுக்குது சரீரத்துல. இன்னும் கொஞ்சம் அடிபட்டுச்சுன்னா நடக்கவே முடியல. இப்ப திடீர்னு நாளைக்கு ஒரு முக்கிய முக்கியமான இடத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன நைட்ல எதிர்பாராத விதமான ஒரு அடிபடும் என்று சொன்னால் அது மறுநாளைக்கு நீங்கள் நடந்து சில காரியங்களை செய்யக்கூடிய சில காரியங்களை கூட தடை செய்து விடலாம். ஏன்னா அந்த அடியை பொறுத்துதான் நீங்க நாளைக்கு எப்படி இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு முக்கியமான காரியம் உங்களுடைய சரீரத்துல முடிவு செய்யப்படுகிறது. அப்பொழுது அந்த சரீரத்துல உண்டாகிற அந்த வலி, அந்த வலி உண்டாகும் போது நம்ம என்ன செய்யணுமோ அதை சரியாய் சரியான விதத்திலே சரியாய் செய்து முடிக்க முடியாது. சரியான விதத்துல அதை சரியாய் செய்து முடிக்க முடியாது. அதுவும் ஒரு பலவீனம் தான். ஏன் என்று சொன்னால் அந்த சரீரத்துல ஒரு அந்த வலி, அந்த அடி நிமித்தமாய் ஒரு வலி உண்டாகுது பாத்தீங்களா? அந்த வலி முழு கவனத்தை செலுத்தி நாம் என்ன செய்யணுமோ அதை செய்ய விடாதபடிக்கு அது தடை பண்ணி விடுகிறது. இதேதான் அப்போஸ்தலருடைய பவுலுடைய ஊழியத்திலே அவர் தேவனுடைய வெளிப்பாட்டோடு கூட செய்ய வேண்டும் என்று சொல்லி யோசிக்கும் பொழுது பிசாசு ஒரு தூதனை அனுப்புகிறான். உன் வேலை என்ன தெரியுமா? அந்த பவுல் எங்கெல்லாம் பிரசங்கம் பண்றானோ ஜனங்களை கலகம் பண்ணி ஜனங்களை எழுப்பி விட்டு அவருடைய சரீரத்தை தாக்க வேண்டும், சரீரத்தை தாக்க வேண்டும். அந்த ஷார்ப் சொன்ன கூர்மையான துன்பம், கூர்மையான துன்பம். அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் நிறைய வசனத்தை காட்ட முடியும். நீங்க வேதத்திலேயே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நிறைய வசனத்தை நீங்க வாசித்து பார்க்கலாம். ஆஹ் சொல்றாரு பாருங்க, வேதத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து நாலு, பத்தொன்பது, இருபத்தி மூணுலாம் பவுல் சொல்றாரு, கட்டுகளும் உபத்திரங்களும் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது அறிந்திருக்கிறேன். அப்போஸ்தலர் இருபத்தோராம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே அகபு என்கிற தீர்க்கதரிசி பவுலுக்கு சொல்கிறார், எருசலேமுக்கு ஊழியத்தை செய்யும் பொழுது அவர் போகும்போது சொல்கிறார், பவுலை குறித்து அகபு என்கிற தீர்க்கதரிசி சொல்லி தீர்க்கதரிசி சொல்கிறார், இப்படிப்பட்ட மனுஷனை அவர்களை கட்டி வைப்பார்கள், அடிப்பார்கள், துன்புறுத்துவார்கள் என்று சொல்லி தீர்க்கதரிசனமாய் பவுலை குறித்து சொல்கிறார். அவர் ஊழியத்திலே படுகிற காரியங்கள். அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டுல வாசிக்கிறது பார்த்தீர்கள் என்று சொன்னால், அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டுல பவுல் அடிக்கிறதை விட்டு நிறுத்தினார்கள். அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல இவனை பூமியிலிருந்து அகற்ற வேண்டும், இவன் உயிரோடு கூட இருக்கிறது நியாயம் அல்ல. அப்போஸ்தலர் பதினாலு பத்தொன்பதுல பவுலை கல்லெறிந்து அவன் மரித்தான் என்று நினைத்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவனை கல்லெறிந்து அவனை மரித்தான் என்று நினைத்து அவனை வெளியே கொண்டு போனார்கள். நீங்கள் அப்போஸ்தலர் பதினாலு பத்தொன்பது இருபதுல வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பவுலை யோசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு கல், நம்ம நினைக்கிற மாதிரி சும்மா விளையாட்டுத்தனமா ஒரு ரெண்டு கல் போடுறோம் பாருங்க, அது மாதிரி இல்ல. சிலலாம் கல் அடிபட்டா மண்டையே கிழியும். அங்க யூதர்களுக்குள்ள ஒரு பழக்கம் என்னன்னா, நமக்கு ஏற்கனவே தெரியும், பழைய ஏற்பாட்டுல சில பாவங்களுக்கு கல் எறிந்து சாக வேண்டும். சாவற வரைக்கும் கல் அடிப்பாங்க, சாவற வரைக்கும் கல் அடிப்பாங்க. அப்ப பாருங்க, அந்த கல் அடி படும்போது வேதம் சொல்லுகிறது, அவன் மரித்தான் என்று நினைத்து அவனை வெளியே கொண்டு போறாங்க. இருபதாம் வசனம் சொல்லுகிறது, சீஷர்கள் சூழ்ந்து நிற்கிறாங்க. திடீர்னு அவர் ஏஞ்சி தான் பாட்டுக்கு பிரயாணம் பண்ணி போறார். மரித்துட்டார்னா அப்ப எந்த அளவுக்கு அந்த கல் அடி பட்டிருக்கணும். எங்க அடிச்சாங்கன்னு தெரியல, கண்ணுல அடிச்சாங்களா தெரியல. ஏன்னா கண்ணுல அடி, கண்ணுல, ஏன்னா அவன் பார்த்து ஒண்ணு அடிக்க, அவன் சாவறதுக்கு அடிக்கிறாங்க. கண்ணுல அடித்திருக்கலாம், தலையில அடித்திருக்கலாம், சரீரத்துல எந்த பகுதியில அடிபட்டிருக்கலாம். நான் யோசிக்கிறேன், ஒருவேளை அப்போ கலாத்தியர் நாலாம் அதிகாரத்திலே என்று யோசிக்கிறேன். அங்க சொல்றாரு, நான் சரீர பலவீனத்தோடு கூட வந்த போது என் கண்ணை கூட நீங்க ஒரு வேளை புடுங்கி கொடுத்திருப்பீங்க, அந்த ஆனந்த பாக்கியம் எங்க அப்படின்னு கேட்கிறார். அதனுடைய தெளிவான விளக்கம் தெரியல. ஆனா இப்படி ஒரு காரியம் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், அடிக்கும் போது அவரை வித்தியாசமான இந்த யூதர்கள் துன்புறுத்தும் போது அந்த அடியெல்லாம் கண்ணுல கூட விழுந்திருக்கலாம், அடி பலமா விழுந்திருக்கலாம். அப்போ அதனால உண்டாகிற வலி, அப்ப அந்த அடினால கண் திறக்க முடியாம இருந்திருக்கலாம். அப்ப மறுநாள் அவர் ஊழியம் செய்யணும், முன்னாள் நாள் அடி வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த சரீரம் வேதனைப்படும் இல்லைங்களா, கண்ணு வீக்கமாகும் இல்லையா, கண்ணு சரியா பார்க்க முடியாது இல்லையா. அப்ப அப்படிப்பட்ட நேரத்திலே அந்த பலவீனத்தோடு கூட அவர் பிரசங்கித்திருக்கலாம். கண்ணு சரியா பார்க்க முடியாம இருந்திருக்கலாம், வீக்கம் இருந்திருக்கலாம். ஏன்னா எப்படி அடிக்கிறார்கள், மரிக்க வேண்டும் என்று அடிக்கிறார்கள். அந்த அடியிலும் அவருடைய சரீரத்துல அந்த வேதனை, அதான் கூர்மையான துன்பம், அந்த தான் அந்த கூர்மையான துன்பம். நல்லா கவனிங்க, யூதர்களை வைத்து எபேசுல புறஜாதிகளை வைத்து எங்க போனாலும் இந்த மனுஷர்களை ஏவி விடுகிறது ஏதோ மனுஷர்கள் செய்கிறது இல்ல. இதற்கு பின்பாக பவுலை அடித்து அவரை அடித்து விட வேண்டும், ஊழியம் செய்யக்கூடாதபடிக்கு அவர் இருக்க வேண்டும் என்பது பிசாசனுடைய டார்கெட். அதுதான் பிசாசனுடைய டார்கெட். அவரை எஃபெக்டா ஊழியம் செய்யக்கூடாதபடிக்கு ஜனங்களை எழுப்பி ஒரு கூர்மையான அந்த முள்ளை போல துன்பப்படுத்த வேண்டும் அவர் சரீரத்தை. அடி வாங்கும் போது நல்லா கவனிங்க, சரீரம் துன்புறுத்தப்படுகிறது அவருடைய சரீரம். அப்ப எத்தனை அடி வாங்கி, அப்ப ஒருவேளை அப்படி யோசிக்கிறேன் இருந்திருக்கலாம், கண்களில் அடிபட்டிருக்கும் போது எப்படி அவர் மறுநாள்ல போய் பிரசங்கம் பண்ண முடியும்? வீங்கி இருக்கலாம், வேதனைப்பட்டிருக்கலாம், அதனால ஒருவேளை சொல்லியிருக்கலாம், நீங்க என் கண்ணை கூட நீங்க கேட்டேன்னா நீங்க கொடுத்திருப்பீங்களே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் என்று நான் யூகிக்கிறேன். அது மாத்திரமல்ல, நீங்க இன்னும் வேதத்துல வாசித்து பாத்தீங்கன்னா ரெண்டு கொரிந்தியர் பதினொ பதினொன்னு இருபத்தி மூணுல இருபத்தஞ்சு வாசித்து பாத்தீங்கன்னா, மரண அவஸ்தைக்குள்ள நான் அடிபட்டேன், ஒன்று குறைய நாற்பது அடியாகிய நாற்பது அடியாக ஐந்து முறை நான் அடிபட்டேன் என்று சொல்கிறார். இயேசுவை எப்படி வாரினால் அடித்தார்களோ, யூதருடைய பழக்கம் என்று சொன்னால் நாற்பது தடவை அடிக்கணும். அந்த நாற்பது தடவை அடிச்சிட்டாங்கன்னா அந்த தண்டனை முடிந்து விட்டது. ஆனால் பவுல் சொல்கிறார், ஒன்று குறை அப்படின்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா முப்பத்தொன்பது அடிச்சுட்டு நாற்பதுன்னா பினிஷ் ஆயிடும். திரும்ப ரீகவுண்ட் பண்றாங்க, முப்பத்தொன்பது ஃபார்ட்டி இல்ல, திரும்ப ஒன் டூ த்ரீ அப்படி கவுண்ட் பண்ணி ஐந்து முறை அடிபட்டேன் அப்படின்றாரு. இயேசு வாரினால் அடிக்கப்படும் போது நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, பவுல் அதே மாதிரி வாரினால் அவருடைய சரீரத்தை அடித்து பிடிக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க கொஞ்சம், அவருடைய சரீரத்துல எத்தனையோ வடுவுகள் கட்டாயம் இருந்திருக்க வேண்டும். ஏன்னா வாரினால் அத்தனை தடவையை அடிப்படும் பொழுது அவருடைய சரீரம் எப்படி இருந்திருக்கோங்க, எப்படி இருந்திருக்கும்? வீக்கமாய், ரத்த காயங்களாய், முழுவதுமாய் வடுவுகளாய் இருக்கும். அதனால்தான் அவர் நிறைய இடத்துல சொல்றாரு, அவருடைய மரணத்தை என் சரீரத்துல நான் சுமந்து திரிகிறேனே என்று சொல்லுகிறார். வடுவு இருக்கும் அவருடைய சரீரத்துல. அந்த கூர்மையான துன்பம் பிசாசினால் அசைன் பண்ணப்படுகிறது. அந்த அசைன் பண்ணுகிற காரியம் என்ன? மனுஷர்களை ஏவி விட்டு அவருடைய சரீரத்தை துன்பப்படுத்தும்படியான, அழிக்கும்படியாக அவரை அவரை கல்லெறிந்து சாகடிப்பது, அவரை அடிப்பது, துன்புறுத்துவது, சிறைச்சாலையில கொண்டு போய் போடுவது, என்னெல்லாம் தீங்கு பண்ண வேண்டுமோ மனுஷர்களை கொண்டு எல்லா தீங்கையும் பண்ணும்படியாக. இதற்கு பின்னாலே நீங்க சாதாரணமா யோசிச்சிடக்கூடாது, யூதர்கள் பண்ணிட்டாங்க. உண்மைதான், யூதர்கள் பண்ணினார்கள். ஏன் என்று சொன்னால் பவுல் அப்படிப்பட்ட ஒரு பெரிய வெளிப்பாட்டை பிரசங்கிக்கிறார். யூதர்கள் நம்பாத ஒரு பிரசங்கத்தை அவர் செய்கிறபடினாலே அதை அவரால் விசுவாசிக்க முடியவில்லை. ஆனால் அவருடைய சரீரத்தை பாதித்து அவருடைய சரீரத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு வேதனையை கொடுக்கும்படியாக இதற்கு பின்னாலா பிசாசனுடைய தூதன் இருக்கிறார் அவருடைய சரீரத்தை வேதனைப்படுத்தும்படியாக. பிரியமானவர்களே, அந்த கூர்மையான மாம்சத்தின் முள் என்ன தெரியுங்களா? யூதர்களும் எபேசு ஜனங்கள், நீங்கள் அப்போஸ்தலர் பத்தொன்பது என்று யோசிக்கிறேன், ஜனங்கள் எல்லா இடத்திலும் அவரை அடிக்க வேண்டும், உயிரோடு இந்த மனுஷனை வைக்க கூடாதுன்னு சொல்லி அடித்தார்கள், அவரை துன்புறுத்தினார்கள். அவருடைய சரீரம் எல்லாம் கிழிக்கப்பட்டது. அடி வாங்கும் போது யோசித்து பாருங்க, எத்தனை வடுவு இருந்திருக்கும். அப்போ அந்த வலி இருக்கும் போது யோசித்து பாருங்க, அந்த வலி இருக்கும் போது அந்த பெயின், அத்தனை அடி அடிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த அடி பிக்கப்படுகிறது சரீரம். எத்தனை கல் அடிப்படுறாங்க, கண்ணு மூ பார்க்காம சாவடிக்கணும்னு அடிக்கப்படும் போது அப்ப அந்த சரீரம் எப்படிங்க தாளும்? அப்ப அத்தனை வேதனை, வீக்கம் இருக்கும், ரத்த காயம் இருக்கும். மறுநாள் தான் ஊழியத்தை நல்லா கவனிங்க, இப்ப சொல்றேன், மறுநாள் ஊழியத்தை செய்யணும், மறுநாள் ஒரு ஊழிய பிரயாணத்துக்கு போனோம். தேவனுடைய இந்த வெளிப்பாட்டின் சுவிசேஷத்தை அவர் பிரசங்கிக்க வேண்டும் என்று சொல்லி காலையில எழுந்திருக்கும் போது இந்த அடியும் வேதனையும் அவர் எஃபெக்டா பண்ணக்கூடாது. அந்த அடியும் வேதனையும் அவர் செய்ய வேண்டும் என்கிற காரியத்தை செய்ய முடியாது. ஏன்? அந்த சரீரத்தின் வேதனை, அந்த அடியின் வேதனை, அந்த கல்லெறிதலின் வேதனை, அவருடைய ஊழியத்தை செய்ய முடியாமல் பிசாசு அப்படியாய் தடை பண்ணி கொண்டிருந்தான். இதைதான் சரீரத்தின் முள், அந்த முள் நீங்கும்படியாய் நான் ஆண்டவரிடத்தில் வேண்டினேன். ஆண்ட பவுலுக்கு நல்லா தெரியும், இந்த யூதர்களும் மற்றவர்களும் சரீரத்திலே ஒரு கூர்மையான முள்ளை போல அவருடைய சரீரத்தை துன்புறுத்தி அடிக்கிறது, அவரை கல்லெறிவது, அவரை எப்படியாவது மரணத்துக்குள் ஆக்க வேண்டும் என்று சொல்லி சிறைச்சாலையிலே தள்ளுவது என்கிறதெல்லாம் இதற்கு பின்பாக பிசாசினுடைய தூதன் தான் இதற்கு காரணம் என்று சொல்லி பிசாசுக்கு பவுலுக்கு நல்லா தெரியும். அதனால்தான் அவர் ஜெபம் பண்றாரு, ஆண்டவரே நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பிரியமானவர்களே, எதை சொல்ல விரும்புகிறேன், இந்த மூன்றாவது பகுதியிலே, இரண்டாவது பகுதியிலே பார்த்தோம் வியாதி இல்லை. இந்த மூன்றாவது பகுதியிலே அந்த மாம்சத்தில் கொடுக்கப்பட்ட முள் என்னவென்று சொன்னால், கூர்மையான துன்பம் என்னவென்று சொன்னால், எதை காட்டுகிறது சொன்னால், ஜனங்களை பிசாசு ஏவி விட்டு அவருடைய சரீரத்தை துன்படுத்தும்படியாக கல்லெறிதலையும் அடிகளையும் சவுக்கினால அடிகளையும் அவருடைய சரீரத்தை பிக்கும்படியாக அந்த வேதனை, அந்த அடி நிமித்தமாய், அந்த வேதனை நிமித்தமாய் அவருடைய சரீரத்துல வேதப்பட்டிருக்கும். யோசித்து பாருங்க, அந்த ஊழியத்தை தேவனுடைய வெளிப்பாடோடு கூட அந்த எஃபெக்டிவா செய்யக்கூடாதபடிக்கு சரீரத்தை வேதனைப்படுத்தி கொண்டே இருந்தான். சரீரத்தை பிசாசு வேதனைப்படுத்தி கொண்டே இருந்தான். ஏன்னா அந்த வேதனை இருக்கும்போது இவர் எப்படி செய்யணுமோ அப்படி செய்ய முடியாது அவரால். அந்த சரீரம் அவரை வேதனைப்படுத்துது. ஏன்னா அந்த அடிகள், அந்த வலிகள், ரத்த காயங்கள் இவையெல்லாம் வேதனைப்படுத்தி கொண்டு, அதனால்தான் ஆண்டவர்கிட்ட அவர் ஜெபம் பண்றார். அதனால்தான் அவர் சொல்றாரு, ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தஞ்சுல நீங்கள் வாசித்து பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலேயே பத்தாம் வசனம் என்று யோசிக்கிறேன். பின்னால் அவர் சொல்றாரு, கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பலவீனத்திலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்லுகிறார்கள் இல்லையா? எதை வச்சு சொல்ற நம்ம பின்னால பார்ப்போம். அங்க சொல்லுகிறாரு பாருங்க, கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பலவீனம், நெருக்கம், துன்பம். ஜனங்க அடிக்கிறாங்க பாருங்க, ஜனங்க அவரை துன்புறுத்துறாங்க பாருங்க, அவரை சரீரத்தை என்ன இல்லாம பண்றாங்க பாருங்க. அதுதான் சொல்றாரு, கிறிஸ்துவின் நிமித்தம். பிரியமானவர்களே, மூன்றாவது பகுதியை நான் முடிக்க விரும்புகிறேன். என்ன சொல்ல விரும்புகிறேன் சொன்ன, மாம்சத்தின் முள் என்ன என்று சொன்னால் கூர்மையான ஒரு துன்பம். அது பிசாசினால் வடிவமைக்கப்பட்டது. எப்படி வடிவமைக்கப்பட்டது என்று சொன்னால், யூதர்களை விசேஷமாய் புறஜாதிகளை ஒரு ஊழியத்துக்கு எங்க போனாலும் அந்த சுவிசேஷத்தை ஊழியத்தை எஃபெக்டிவா செய்யக்கூடாதபடிக்கு கல்லெறிதல், அடி, வேதனை, எப்படியாவது அவருடைய சரீரத்தை துன்புறுத்த அந்த அடி வேதனை நிமித்தமாய் பாருங்க, சின்ன அடினாலே நம்ம எத்தனை நேரம் நம்ம தாங்க முடியல. அப்ப அத்தனை வேதனை, சரீரம் எப்படி பிக்கப்பட்டிருக்கும், அந்த அடியோடு கூட எப்படி மறுநாள் அவர் ஊழியம் செய்ய முடியும், மறுநாள் எப்படி ஊழிய பிரயாணத்தை அவர் ஷர்ட்டை மாட்ட முடியும், எப்படி ட்ரெஸ் போட முடியும், கொஞ்சம் யோசித்து பாருங்க, கொஞ்சம் இமேஜின் பண்ணி பார்க்க வேண்டும். அந்த வேதனையோடு கூட அவர் எப்படி மத்த ட்ரெஸ் பண்ணியிருக்க முடியும், எப்படி ஊழியத்துக்கு போயிருக்க முடியும்? அதெல்லாம் ஒரு வேதனை இல்லையா சரீரத்துக்கு? கல்லெறிதல், எங்கெல்லாம் அடிபட்டுச்சுன்னு தெரியாது, செய்ய முடியல. அதான் சரீரத்தின் அந்த கூர்மையான முள் மாதிரி இருக்கிற அந்த துன்பம். கிறிஸ்துவின் நிமித்தம் அது சொல்லப்படும், அது எஃபெக்டிவா செய்ய முடியல அவர்னால். அதுக்காக தான் ஜெபம் பண்றார், ஆண்டவரே நீர் கொடுத்த அந்த வெளிப்பாட்டை நான் எஃபெக்டா செய்யணுமே, அதை எஃபெக்டா செய்யக்கூடாதபடிக்கு இவன் ஒரு மிஷின் அனுப்புறான். அது என்னன்னு சொன்னா, ஜனங்களை வச்சு எப்படியாவது சரீரத்தை அழிக்கும்படியாக துன்புறுத்துகிறானே ஆண்டவரே அப்படின்னு சொல்லிதான் ஜெபம் பண்றார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, அருமையான வேலைக்காக உம்மை நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒரு அருமையான ஒவ்வொரு சகோதர சகோதரிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்பின் தகப்பனே, இந்த வேலையில கூட கர்த்தாவே, தேவன் கொடுத்த அவருடைய வாழ்க்கையிலே, அவருடைய குடும்பத்திலே, அவருடைய தொழிலிலே, அவருடைய ஆபீஸ்லே கர்த்தாவே ஆண்டவரே, அவருக்கு முன்னேறி போகக்கூடாதபடிக்கு எந்தெந்த தடைகள் இருக்கிறது இப்போது இயேசுவின் நாமத்தினாலே அந்த தடைகள் எல்லாம் உடைக்கப்பட முடிய நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தை தடைகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். விசேஷமாய் இவருடைய சரீரத்திலே எந்த பலவீனங்கள் இருக்கணும் என்று சொன்னால் இப்போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே தேவனுடைய திட்டத்தை முழு பலத்தோடு முழு ஆத்துமாவோடு கூட அவருடைய குடும்பமா இருக்கலாம், அவர்கள் செய்கிற வேலையா இருக்கலாம், நீ கொடுத்த தாலந்துகளை முழு பலத்தோடு உபயோகப்படுத்தி கர்த்தாவே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி அதற்கு தடையா இருக்கிற எந்த காரியமா இருந்தாலும் இப்போதே ஆண்டவர் இதை கேட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கும் போதே அவளை விட்டு நீங்கும்படியாய் நான் இயேசுவின் நாமத்தை கட்டளை கொடுக்கிறேன் ஆண்டவரே.
எந்த நோக்கத்தோடு அந்த அலுவலகத்திலே உடைய பிள்ளைகளை வைத்திருக்கிறீரோ அந்த தேவன் திட்டம் நிறைவேறக்கூடாதபடிக்கு அவர் அவருடைய சரீரத்தை பலவீனப்படுத்துகிற எல்லா வியாதிகள், எல்லா பொல்லாத ஆவிகளின் தாக்கங்கள் அவருடைய சரீரத்தை விட்டு நீங்க முடியாது இயேசுவின் நாமத்திலே கட்டளை கொடுத்து பேசுகிறேன் ஆண்டவரே. அவர்கள் தொழில்களை முன்னேறி தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஆசீர்வாதமாய் இராதபடிக்கு அவருடைய சரீரத்தை பலவீனப்படுத்துகிற எல்லா பலவீனத்தின் ஆவிகள் அந்த தொழிலை முழு மூச்சோடு கூட செய்யக்கூடாதபடிக்கு அடிக்கடி சுகவீனப்படுத்துகிற, அடிக்கடி வியாதியை கொண்டு வருகிற எல்லா பலவீனத்தின் ஆவிகளும் இயேசுவின் நாமத்தை கடிந்து அப்புறப்படுத்துகிறார். சுகம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, அவருடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன இடங்களிலே எந்தெந்த பொறுப்புகளில் வைத்து அங்கு உங்களுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க விரும்புகிறீரோ அதற்கு தடையாய் கர்த்தாவே முழு மூச்சோடு கூட முழு பலத்தோடு கூட தேவனுடைய அந்த பொட்டன்ஷியலை வெளியே கொண்டு வராதபடிக்கு என்னென்ன பலவீனங்கள் தடையா இருக்கிறதோ அவை எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இதை கேட்கிற உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை விட்டு, உடைய குடும்பங்களை விட்டு, உடைய பிசினஸை விட்டு இயேசுவின் நாமத்திலே நீங்க முடியாது நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உடைய பிள்ளைகளை எந்தெந்த இடத்துல வைத்திருக்கிறோ அங்கு உடைய ராஜ்யம் கட்டப்படட்டும், உடைய திட்டம் நிறைவேறட்டும் கர்த்தாவே, தடைகள் நீங்கட்டும் கர்த்தாவே. இப்படி செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மூன்றாவது பகுதியை நாம் முடித்திருக்கிறோம். தொடர்ந்து பகுதியை நான்காவது பகுதியை நாம் பார்ப்போம். இது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கும் இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.